கல்வி என்பது உங்கள் பல திறமைகளில் ஒரு திறமையை வெளிப்படுத்தும் ஒரு செயல்தானே தவிர இந்த தேர்வு மட்டுமே உங்கள் எதிர்காலத்தை முடிவு செய்ய போவது கிடையாது. படிக்காத எத்தனையோ நபர்கள் உலகை ஆட்டி படைத்துள்ளார்கள். படிக்காத எத்தனையோ நபர்கள் பல உயர்ந்த படிப்பை படித்த நபர்களுக்கு வேலை கொடுத்துள்ளார்கள். ஆகையால் முடிந்தவரை நல்ல மதிப்பெண்கள் எடுத்து உலகை ஆட்சி செய்யவும். நல்ல மதிப்பெண் வரவில்லை என்றால் நமது திறமையை அறிந்து அதன் மூலம் உலகை ஆட்சி செய்வோம். ஆகையால் இந்த தேர்வை எத்தகைய பதட்டமும் இல்லாமல் எதிர்கொள்வோம். உள்ளத்திற்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆகையால் உள்ளத்தை முதலில் அமைதிப்படுத்துவோம். அப்பொழுதுதான் மூளை வேகமாக செயல்படும். காலாண்டு அரையாண்டு போல் இதுவும் ஒரு சாதாரண தேர்வுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல் அமைதியாகவும் நிதானமாகவும் யோசனை செய்யுங்கள். உங்கள் நேரத்தை திட்டமிட்டு நேர பட்டியலை உருவாக்கி கொள்ளுங்கள். தூங்கும் நேரத்தையும் கண்முழிக்கும் நேரத்தையும் முடிவு செய்து கொள்ளுங்கள். விரைவாக தூங்கி விரைவாக முழிக்கவும். படித்த கேள்வியை மட்டும் படிக்கவும். புதியதாக எந்த கேள்வியும் படிக்க வேண்டாம். படிக்கும் மனநிலையில் இருக்கும் பொழுது கடினமான கேள்விகளை படிக்கவும். உங்களை போன்று சமமாக படிப்பவருடன் இணைந்து குரூப் ஸ்டடி பண்ணவும். கேள்விகள் மட்டும் இருக்கும் பக்கத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பதில் கூறி பார்க்கவும். நினைவுக்கு வராத கேள்விகளுக்கு மட்டும் பதில் கூறி பழகுங்கள். ஆன்சரை பார்த்து பழகுங்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்றாக எழுதி பார்க்கவும். நன்றாக சாப்பிடவும். குறிப்பாக பழங்கள், காய்கறிகள் போன்ற இயற்கை சார்ந்த உணவு வகைகள். பதற்றமும் நிதானம் இன்மையும் நீங்கள் படித்த கேள்வியை கூட மறக்கடித்துவிடும். ஆகையால் பதற்றம் இல்லாமல் தேர்வினை எதிர்கொள்ளவும். நல்ல மதிப்பெண் எடுக்க ஓடுங்கள். ஆனால் மதிப்பெண் எடுப்பதற்காக மட்டுமே ஓடாதீர்கள். நல்ல மதிப்பெண்கள் சிறந்த கல்லூரியையும் சிறந்த வாழ்க்கையையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் நல்ல மதிப்பெண் மட்டுமே சிறந்த வாழ்க்கையை கொடுக்கும் என்று நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டாம். டிவி பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஃபோன் பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். தேர்வு முடியும் வரை தேவையில்லாத பேச்சுக்களையும் விவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பு எடுத்து படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேர்வை நோக்கி உங்கள் உள்ளத்தை நிலைநிறுத்த கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நேரம் காலம் பார்க்காமல் கடினமாக உழைத்த உங்கள் பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் ஆசிரியர்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கல்வி, இந்த மதிப்பெண் தான் நம்முடைய எதிர்காலத்தை கட்டமைக்கும் மிகப்பெரிய சக்தி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்மை குறைவாகவும் ஏளனமாகவும் கேவலமாகவும் நம்மை நினைத்தவர்களுக்கு மத்தியில் நாம் உயர்ந்த வாழ்வை வாழ இந்த கல்வி மட்டுமே மிகப்பெரிய ஆயுதம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல மதிப்பெண்கள் எடுத்து சிறப்பான வாழ்க்கை வாழ மனிதம் GOP அறக்கட்டளை சார்பாக உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறோம்.